எப்படி டொனால்ட் ட்ரம்புக்கு வந்து நரேந்திர மோடிக்கு நோபல் பிரைஸ் கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற பொறாமையில தான் மத்த பண்றார். அதை மாதிரி பெரியாருக்கு வேற ஏதாவது இருந்துச்சான்னு தெரியல. பெரியாருக்கு ஏதாவது ஒரு அநீதி இழைக்கப்பட்டதா, அவருக்கு வந்து நாம வந்து ஒரு மேம்பட்ட சமூகமா ஒருத்தரை சொல்லிட்டு இருக்காங்களேன்னு ஒரு இருக்கு அர்த்தம். எல்லாருக்குமே வந்து இயல்புல காலகாலமா நம்ம வந்து பிராமணர்களை வந்து அவர் என்னவா இருந்தாலும் சரி, அவர் என்ன அவர் சட்டை இல்லாம வேட்டி கட்டிட்டு பூணல் போட்டு நெத்தியில பட்டையோ நாமமும் போட்டு ஒருத்தர் போனார்னா அவர் சாமின்னு அழைக்கிற பழக்கம் நமக்கு இருக்கு. அந்த மாதிரி நம்ம வந்து மதிப்போம் கிராமம். அது வந்து அவருக்கு உறுத்திருச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு வேற எந்த காரணமும் தெரியல. வேற எந்த என்ன அவரை யாரும் அவர் வந்து பெரியார் வந்து ஈரோட்டில் இருக்கக்கூடிய கோயில தக்காரா இருந்தவர், ஈரோட்டில் இருக்கக்கூடிய கோயில்ல தக்காரா இருந்தவர், பரம்பரை தக்காரா இருந்தவர், அறங்காவலரா இருந்தவர், பெரிய கோடீஸ்வரர் குடும்பங்களால இருந்தவர். அவங்க எல்லாம் அப்படித்தான் இருந்தாங்க. அவருடைய தகப்பனார் உட்பட எல்லாருமே அப்படிதான் இருந்தாங்க. இவர் என்ன கணக்குல எனக்கு மாறினாரு, ஏதாவது ஒரு ஈகோ அடிச்சிருக்கும். எப்படி டொனால்ட் ட்ரம்புக்கு வந்து நரேந்திர மோடிக்கு நோபல் பிரைஸ் கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற பொறாமையில தான் மத்த பண்றார். அதை மாதிரி பெரியாருக்கு வேற ஏதாவது இருந்துச்சான்னு தெரியல. பெரியாருக்கு ஏதாவது ஒரு அநீதி இழைக்கப்பட்டதா, அந்த நேரத்தில் வேற ஏதாவது அநீதி இருந்துச்சா அப்படிங்கிறதுக்கு எந்த ப்ரூஃபும் கிடையாது. அவருக்கு வந்து ஒரு துவேஷம் இருந்தது ஃபார் நோ ரீசன், வேற எதுவுமே தெரியல. அவர் வந்து பட்டியலினத்தவர்கள் பற்றி எல்லாம் பேசியிருக்காருங்கிறது வரலாறு.